Hello friends, welcome to Meera Mind Voice. இன்றைக்கி day 51 in Bigg Boss house Tuesday episode. அது என்னமோ தெரியலைங்க, சாட்டர்டே ஆச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், சண்டே அப்படியே துஞ்சிரும். மண்டே இன்றைக்கி டே ஃபுல்லாக நல்லா ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, என்கேஜிங்காக போகும். டியூஸ்டே ஆச்சுன்னா இவங்களுக்கு ஒரு வீக்லி டாஸ்க் கொடுத்து அதுக்கு இவங்க ரெடி ஆகிறதுக்கே ஈவினிங் ஆக்கிடுவாங்க. ஸோ டே முழுக்க அப்படியே தொஞ்சு தான் போகுது. இந்த வார வீக்லி டாஸ்க்கு அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு முதல் தடவையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரீகேப்னு ஆரம்பிக்கிறாங்க. நேற்றுக்கு நைட்டு இந்த எல்லாரும் வந்து பேசினாங்க இல்லையா, ஃப்ரெண்ட்ஸு அல்லது ஃபேமிலி. அதுக்கப்புறமா பாருவும் கமருதீனும் உட்காந்து கார்டன் ஏரியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. வேற என்ன பேசுவாங்க, அரோரா பண்ணுறது எனக்கு பிடிக்கல, நீயும் நானும் பேச மாட்டோம், நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பேசுறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, நீ போய் நின்னா நான் உன்னை பார்த்துட்டு இருந்தேன்னா எனக்கு வருத்தமாக இருக்கும்னு என்னமோ பாரு புலம்ப. பாரு சீரியஸாக கேரக்டருக்குள்ளேயே அப்படியே இறங்கிட்டாங்கங்க. லவ் கண்டென்ட் பண்ணினா தான் இதுலேருந்து ட்ராவல் பண்ண முடியும். ஏன்னா கமருதீனுக்கும் லைஃப் ரெட் கார்டாக இதுவாக மாற்றி மாற்றி அவருக்கு போயிட்டு இருந்தது. பார்த்தாரு, பாருவை பிடிச்சோன்னா ட்ராவல் பண்ணிடலாம் அப்படின்னு அவரும் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. பகலில் அரோரா, இரவில் பாரு அப்படிங்கிற மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. ஏன்னா ஃபைன் விட்டுருங்க. ரம்யா ஜோ அங்கேருந்து வந்து என்னங்க எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு நல்லா பாராட்டினாங்களா அப்படின்னுட்டு அசிங்க அசிங்கமாக கேட்டுட்டு இருப்பாங்களே, இவளை இப்போ இவங்க கூட பேசாதீங்கன்னு சொல்லியிருப்பாங்களே அப்படின்னெல்லாம் பேச நமக்கு என்னமோ அவங்க கேட்டுகிட்டே வந்து சொல்கிற மாதிரி இருந்தது. அப்படி தான் பேசினாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ரம்யா சபரி கிட்ட வந்து மறுநாள் காலம்புற காலையில் உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லாமையே நான் விலகிட்டேன். ஏன்னா சபரி அண்டு கனிக்கிட்ட காலம்புரை இவங்க ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு போய் சாண்ட்ரா அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது உங்ககிட்டேருந்து விலகிட்டேன்னு சொன்னால் நான் இன்னொரு குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிட்டேன், மற்றவங்கக்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு அர்த்தம். எங்கள் வீட்டில் பேசின பிறகு உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே நான் விலகிறேன், என்னமோ இது மாதிரி சொல்கிறாங்கன்னொடனே சபரியும் கனியும் இதுக்காகவே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த மாதிரி, சிசி எங்களோட சப்போர்ட் என்றைக்கும் உண்டு, உன் கேமை நீ ஆடு, எங்கள் கேமை நாங்கள் பார்க்குறோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
அடுத்தது அரோரா கமருதீன் கிட்ட, இந்த பாரு, இந்த கேமில் எனக்கு பிரச்சனையே வேணாம், நம்ம ஃபெல்லோ கண்டஸ்டண்ட்டாக நல்லா வைப் பண்ணலாம், நீ அவ கூடவே இரு, அப்பப்போ வந்து என்கிட்ட பேசி அதனால பிரச்சனை வந்து அது என்னோட கேமையும் பாதிக்குது. சீரியஸாகவே இவன் வந்து ஏதோ ஒரு ஈர்ப்பில் இவகிட்ட வந்து பேச அந்த அம்மா இவளை வச்சு அடிக்கிறாங்க. எனக்கு இது தேவையே இல்லை, அவகிட்ட பேச்சு வாங்கணும், எனக்கு என்னை பற்றி அசிங்கமாக பேசிட்டவங்க கிட்ட திரும்ப பேச முடியாது. இதை வந்து இந்த பொண்ணு இன்னைக்கு இல்லை, இது 3-4 தடவையாக இதையே தான் சொல்லிட்டு இருக்கு. நீ அவ கூடவே போ, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் பாட்டி என் கேமை ஆடிக்கிறேன்னுட்டு. ஆனால் இவர் தான் திரும்ப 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 இந்த பொண்ணுக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கார். அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, எனக்கு கேம் தான் முக்கியம் அப்படின்னுட்டு. அடுத்தது பாரு வந்து, பாருங்க திவ்யா எப்படி பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்கள அப்படியே கப்சிப்னு ஆக்கிட்டேன் பார்த்தீங்களா, காலையை அடக்கிட்டேன். எப்படி அதாவது ஒருத்தங்க பிரச்சனை பண்ணுறாங்கன்னா நம்ம அவங்க பக்கம் போயிட்டா, ஆய் எப்படி இருக்க என்ன பண்ணுற அப்படின்னு சிரிச்சிட்டே கேட்டேன்னா அவங்களால நம்மக்கிட்ட சண்டை போட முடியாது. ஹலோ, இதே தான் திவ்யா சாண்ட்ரா உங்ககிட்டயும் யூஸ் பண்ணுறாங்க. 3 பேரும் ஒரே வேவ் லெங்க்ல இருக்காங்கங்க. வியனாவும் எஃப்ஜேவும் பேசிகிட்டு இருக்காங்க. காலம்புற ஒரு சாங் போட்டு ஆரம்பித்து வச்சாங்க. வந்து உன் ஃப்ரெண்டு வந்து பார்த்துட்டு போகிறா அப்படின்னு எஃப்ஜே சொல்ல, இல்லை சுபி ஆல்ரெடி விலகிட்டா, இப்போ சொல்லிட்டா நம்மளோட கேமை அஃபெக்ட் பண்ணக்கூடாது, we will stand for each other, ஆனால் அவங்கவுங்க தனித்தனியாக கேம் ஆடுவோம்னு சொல்லிட்டு போயிட்டா அப்படின்னு. எல்லாமே இங்கே வந்து ஃப்ரெண்டாகட்டும் இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப் ஆகட்டும் எல்லாமே ஒரு இது க்ரியேட் பண்ணுற மாதிரியே இருக்குது. எஃப்ஜேக்கும் வியானாக்கும் சத்தியமாக ஒட்டலிங்க. அதை எதையாவது ஒட்ட வைக்க ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க வெளியில் ஒரு பாட்டெல்லாம் போடுறாங்க, இது பண்ணுறாங்க. இதுக்கு எதுக்குங்க நம்ம இந்த ஷோவை பார்க்கணும்? ஊரில் இருக்கிற சீரியல்ஸ் அத்தனையிலையும் சினிமா அத்தனையிலையும் இதைத்தானங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த அட்லீஸ்ட் பிக் பாஸ் ஷோவை பிக் பாஸ் ஷோவாக போக விடுங்களேன். எதுக்கு அதுக்குள்ளே பல விஷயங்களை திணிக்கிறீங்க? இந்த தடவை எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. Every individual is artificial. அடுத்தது பார்த்திங்கன்னா காலம்புற கேம் அஃபெக்ட் பண்ணுற மாதிரி ஆறுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு எகெயின் ஐயோ இந்த கமருதீனும் பாருவும் எனக்கு வந்து என் ஃப்ரெண்டு சொல்லிட்டான் ரேஷன் கார்டு போடவாடா வந்திருக்கேன்னுட்டு, ஸோ உன்னோட கேம் வேறு என்னோட கேம் வேறுன்னு திரும்ப அவங்க பேசுகிறாங்க. அமித் வந்து பாருக்கிட்ட சொல்கிறாரு, அரோரா கிட்ட பேசினா நீ கோவப்படுற மாதிரி ஒரு பிம்பம் இருக்குது, ஆனால் அவ விலகிட்டா. பாரு சொல்கிறா, நான் விலகிக்கிறேன், அவனுக்கு அஃபெக்ட் ஆகும்னா இப்படி நீ சொல்லலையேன்னு அவர் கேட்க, இல்லை இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன், இனிமே நான் சொல்லிடுவேன். இது என்னமோ கேமராவுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இவங்க என்ன க்ரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க.
தெரியல, உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் தடுக்கலை, அது இல்லை இது இல்லை என்னமோ பேசுகிறாங்கங்க. குப்பை, செம குப்பை. மத்தியானம் 2 மணிக்கு வீக்லி டாஸ்க் கொடுத்தாங்க, school task. This is becomes a residential school. இதில் ஸ்டூடெண்ட்ஸாக Kamrudeen, Subiksha, Viyana, Sabari, Vikram, Divya, Ramya, Sandra, Arora and Vinod. Okay, நல்ல combo. Principal and moral science teacher Prajin, Tamilamma Kani. அமித்துக்கு ஒரு டீச்சர்னு ஒரு இது கொடுத்து நீங்களாவே சூஸ் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, நான் வந்து ஆர்மியில் போகிறதுக்கு ட்ரை பண்ணினேன், பட் ஏதோ ஒரு சின்ன டிஃபெக்ட்னால என்னால் போக முடியல. எங்கள் வீட்டில் அப்பா அண்ணன் எல்லாருமே ஆர்மி, ஸோ தர்மலிங்கம்னு பேர் வச்சுக்கிட்டு அவர் ஒரு ஆர்மிக்கு போக ட்ரை பண்ண டீச்சர் இங்கே பிடி டீச்சர் ஆட்டம் இருக்கார். பிடி டீச்சராக இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்க போகிறாரா தெரியல, நாளைக்கு பார்த்தா தான் தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பார்வதி வார்டன், அவங்களுக்கு அசிஸ்டன்ட் வார்டன் எஃப்ஜே கீர்த்தி சுரேஷ் வந்தாங்க. இந்த காம்போ வேற மாதிரி இருக்கே அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? வார்டன் அசிஸ்டன்ட் வார்டனும் தானே லவ் பண்ணுவாங்க, இந்த காம்போ எக்கு தப்பாக இருக்கே அப்படின்னுட்டு பார்வதி காலையிலே கேட்டாங்க, சார் வார்டன் ஸ்டூடெண்ட்டை லவ் பண்ணலாமா சார்? ஏன்னா அவங்களுக்கும் கம்ருதீன், எஃப்ஜேக்கு வியானா. ஐயோ இந்த வியானாக்கு இவர் வந்து டை கட்டி விட, பெல்ட்டை அட்ஜஸ்ட் பண்ண, இதை வெளியில் ஜியோ ஹாட் ஸ்டாரில் வேற ஒரு ஸ்ரீராம் பாட்டை போட்டு அதை கெடுத்து குட்டிச்சுவராக்கி சீரியஸாகவே சேனல் என்ன ட்ரை பண்ணுறீங்கன்னு சத்தியமாக எங்களுக்கு புரியலிங்க, புரியல. பிரின்சிபல் அண்ட் மாரல் சயின்ஸ் டீச்சராக பிரஜன். ஆக்சுவலாக அவர் வந்து தான் ஒரு திக்குவாய் மாதிரி ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு. உங்களுக்கு ஏன் இந்த வேலை? நல்ல காலம் 24/7 காமிச்சாங்க, 1 ஹவரில் தான் அந்த மாதிரி காமிக்கல, அதனால் தப்பிச்சோம். அதெல்லாம் சூட் ஆகலைங்க அவருக்கு. ஆனால் எல்லாருக்குமே வேஷ பொருத்தம் நல்லா இருந்தது. அவரோட பட்டா அருமையாக இருந்தது. அமித் அழகாக அப்படியே அவரோட தலையை வழித்து வாரி பண்ணியிருந்தது, பார்க்க நல்லா இருந்தது. Characterisation was good. Kamrudeen வந்து தாடி எடுக்கணுமான்னு வருத்தப்பட பிக் பாஸ் வந்து பண்ணலாமே அப்படின்னோடனே உங்களுக்காக பிக் பாஸ் எது வேணாலும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதீன், அடுத்தது வினோத் எல்லாருமே தாடி எடுத்துடுறாங்க. அந்த மூஞ்சியை பார்த்தோன்னே டேய் என்னடா மூஞ்சி இதுன்னு பாரு கலவரப்பட்டு உடனே இந்த தாடிக்குள்ளே தான் எல்லாத்தையுமே ஒளிச்சு வச்சிருந்தியா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஊரையே ஏமாத்திட்டு இருந்திருக்க பாரு அப்படின்னு பேச, அரோரா கம்பைன் ஸ்டடி பண்ணணும்னு இது பண்ணேன், எங்கள் அம்மா திட்டுறாங்க நான் மார்க் வாங்கலைன்னு. எனக்கு என்னமோ அது வந்து +1 ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுற மாதிரி தான் தோணுது. 6th 7th இருக்கிறவங்களெல்லாம் கம்பைன் ஸ்டடிக்கு யாரும் அனுப்ப மாட்டாங்க. ஆனால் எதுக்குன்னு தெரியல, பிக் பாஸ் வந்து உடனே நீங்கள் எல்லோரும் +1 +2 ஸ்டூடெண்ட்ஸு அதுக்கேற்ற மாதிரி ஆக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு.
கம்ருதிட்ட வந்து விக்ரம் வந்து அட் எ டைம் 2 ஃபில்ம் ஓட்டிகிட்டு இருந்தா ட்ரெயின் மேலே ஏறி போயிடும் ஜாகிரதை அப்படின்லாம் பேச 6th 7th ஸ்டூடெண்ட்ஸாக இதை பேசுவாங்க தெரியல பிக் பாஸ். அடுத்தது ஈவினிங் வித் சாங் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஸ்கூலுக்கு போகணும். விக்ரம் வந்து பிரஜின்ட்ட வந்து பேசுகிறார் ரொம்ப சீரியஸாக. விக்ரம் நிறைய அங்கங்கே ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணுறாரு. அதே மாதிரி வியனாவும் பண்ணுறாங்க. அரோராவோட டைமிங் காமெடியெல்லாம் சூப்பராக இருக்குது இந்த இதில். விக்ரம் வந்து பிரஜின்ட்ட வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பற்றி எது வேணும்னாலும் எங்கிட்ட கேளுங்க, ஒரு ஸ்டூடெண்ட் டீச்சர்ஸ் பை மாதிரி நான் ஒர்க் பண்ணுறேங்கிற மாதிரி. அதே மாதிரி அரோரா வந்து தமிழ் டீச்சர் பாடம் எடுக்கும்போது பொய் சொல்லான்னா உசுரோடவே இருக்கக்கூடாது, செத்துடலான்னு சொன்னேன். ஏ நாளைக்கு ஸ்கூல் லீவுடா, ஏன்டா தமிழ் டீச்சர் செத்துட போகிறாங்கடா அப்படின்னு ஒரு காமெடி பண்ணேன். சாண்ட்ராவும் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் ஆட்டம் பண்ணுறதுக்கு நிறைய ட்ரை பண்ணுறாங்க. வந்து லிவிங் ரூமில் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஏன்னு அவங்கள தேடினா என்னோடய புக்ஸ் எல்லாம் சோஃபா கடியில் போயிடுச்சு, அதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி ஏதோ பண்ணுறாங்க. அதே மாதிரி கிளாஸ்லேயும் வேணும்ன்ட்டு விக்ரம போய் தலையில் அப்படி ஒரு தட்டு தட்டிட்டு போகிறாங்க. பின்னாடி போய் அவங்கள கிளாஸுக்கு பின்னாடி போய் நில்லுங்கன்னு சொல்ல கனி வந்து அவங்கள பர்சனலாக பண்ணுற மாதிரி சாண்ட்ரா எடுத்துக்க. ஆனால் எதுவுமே நமக்கு மனசில் பதிய மாட்டேங்குதுங்க. அதுதான். அடுத்தது திரும்ப இன்னமும் தமிழ் தான் போயிட்டே இருக்குது. ஃபுடு வந்து வார்டன் தான் சமைக்கணும். சத்தியமாக ஒரு கோவக்காயை போட்டு 2 மணி நேரமாக கிண்டிக்கிட்டு இருந்தாங்க பார்வதி வார்டன். அங்கேருந்து சாண்ட்ரா வந்து சூப்பராக பார்வதியை ஓகே ஆண்டின்னு சொல்ல அப்படியே பொங்கிட்டாங்க பார்வதி. கேரக்டர்லேருந்து வெளில வந்து என்னை ஆண்டின்னு கூப்பிடாதீங்க, என்னை இதை வெளியிலேயே வச்சு மார்க் பண்ணியிருக்காங்க, அதனால தான் அன்றைக்கி எஃப்ஜே ஆண்டின்னு சொன்னோடனையும் நான் திட்டினேன், இதை நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஓஹோ, பாருவிடம் சேர்ந்து அவங்களுடைய டாக்டிக்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டு பாரு மாதிரியே பண்ணுறாங்களே சாண்ட்ரா அப்படின்னு சொல்ல தோணினது. ஏன்னா பாரு எல்லார்ட்டேருந்து விஷயத்தை கறந்துப்பாங்க, பின்னாடி அவங்கள கவுக்கிறதுக்கு அவங்கள அட்டாக் பண்ணுறதுக்கு அதையே யூஸ் பண்ணுவாங்க. அதே காரியத்தை இந்த இடத்துல சாண்ட்ரா பண்ணினதை நம்மளால் பார்க்க முடிந்தது. உடனே ரொம்ப சாரிங்கன்னு போகிற போக்கில் ஏய் சாரி சொல்லிட்டேன் ஓகேவா, எப்படி பாரு பண்ணுறாங்களோ அதே மாதிரியே சாரி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போக சாண்ட்ரா பாரு ரெண்டு பேருமே அவங்களோட கேரக்டர்லேருந்து வெளியில் வந்து ஒரு சின்ன சண்டை போட்டாங்க. கீர்த்தி சுரேஷ் வந்தாங்க. அது ஏங்க, அது எந்த ஒரு ஃபிலிம் டீம் வந்தாலும் அவங்கள உட்காத்தி வச்சு என்டர்டெயின் பண்ணுறேங்கிற பேரில் போதுங்க போதுங்கன்னு கதற அளவுக்கு அவங்களே யார் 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 யாருன்னு ஒத்தொத்தரையும் ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க பேர் சொல்லியே.
இது கமருதீன், இது சுபிக்ஷா, இது சபரின்னுட்டு. திரும்ப இந்த இடத்துல எல்லாரும் அவங்கவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கங்கன்னு ஒரு அரை மணி நேரம். அடுத்தது திரும்ப இவங்க இவங்க இந்தந்த கேரக்டராக இன்றைக்கி ப்ளே பண்ணுறாங்கன்னு ஒரு கால் மணி நேரம். வினோத் பாடினார், அது நல்லா இருந்தது. இம்மீடியட்டாக ஆன் the spot எழுதி கீர்த்தி சுரேஷை பற்றியும் ஒரு பாட்டு பாட, அந்த படம் நல்லா போகணும்னு ஒரு பாட்டு பாட, அது நல்லா இருந்தது. அது வந்து ஃபன் கலந்த ஆக்ஷன் படம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அடுத்தது பிக் பாஸ் வந்து ஸ்கூல் முடிஞ்சுது, எல்லாருக்கும் நைட் ட்ரெஸ் அனுப்பப்படும்னோன்னு விக்ரமும் சபரியும் கேமராவில் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கோவக்காய் பண்ணியிருக்காங்க, அது அப்படியே வெந்துட்டுருக்கு, பள பளன்னு இருக்குது. ஆனால் அதை பார்த்தா சாப்பிட்டா தான் தெரியும் நமக்கு என்ன பண்ண போகுதுன்னுட்டு, பார்க்கவே பயமாக இருக்குன்னுலாம் சபரி ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பார் நான் இருக்கேன், எல்லாருக்கும் காமிக்கிறேன் அப்படின்னுட்டு. வியனா ரொம்ப அழகாக சாருக்கு ஒரு லெட்டர் எழுதி நாளைக்கு ஸ்கூலுக்கு வந்துடாதீங்க சார்னுட்டு அவர் டேபிளில் கொண்டு போய் வச்சுட்டு, அமித்தோட ஷூ எல்லாம் எடுத்து அவன் கட்டிலுக்கு பின்னாடி போட்டு ஒளிச்சு வச்சுட்டு அவங்க பங்குக்கு ஏதாவது பண்ணணும்னு. இந்த ஸ்கூல் டாஸ்கில் மோர் ஆர்லெஸ் காணாமையே போன ரெண்டு ஜீவன்னு பார்த்தா ஒன்று சுபிக்ஷா, இன்னொன்று ரம்யா ஜோ. இந்த வாரமும் எதுவுமே பண்ணலை. திவ்யா கூட அப்பப்போ ஏதோ லைட்டாக ஸ்மைல் பண்ணுற இடத்துல ஸ்மைல் பண்ணுறதை பார்க்க முடிஞ்சுது. விக்ரம் திவ்யா கூட ஏதாவது பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அவங்க இடம் கொடுத்தாங்கன்னா ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியில் தெரிவாங்க அப்படின்னு நமக்கு தோணினது. அமித்துக்கு இன்னைக்கு நேற்றுக்கு பர்த்டேங்கிறதுனால அவருக்கு வந்து ட்ரெஸ்ஸு, கேக்கு எல்லாம் வருது பர்த்டேக்கு. வினோத் வந்து சூப்பராக ஒரு சாங் பண்ணார் அமித்துக்கு. பண்ணோடனே அவர் ரொம்ப குஷி ஆயிட்டார். எல்லாரும் இது பண்ணினோன்னே பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிருக்கு. இனிதாக ஆரம்பித்திருக்கிறதுன்னெலாம் நம்மளால் சொல்ல முடியாது. நாளைக்கு பார்த்தா தெரியும் இன்னும் எந்த அளவுக்கு இதை காலி பண்ணுறாங்க, இல்லை சோபிக்க வைக்கிறாங்களா, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.